அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியில் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாப்பத்திரம் ஒன்றிலே இடம்பெறுகின்ற பதினான்கு திறன்களில் ஒன்றான பிரச்சினை தீர்த்தல் திறனோடு கூடிய வினா வடிவங்களையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். பிரச்சினை தீர்த்தல் திறன் என்பது தமக்கு கிடைத்த அல்லது பெற்றுக்கொண்ட அறிவையும் அனுபவங்களையும் புதிய சந்தர்ப்பங்களின் போதும் சவால்களின் போதும் பயன்படுத்துதலை குறிக்கும். இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம், தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாப்பத்திரம் ஒன்றிலே உள்ளடக்கப்படுகின்ற வினாக்களில் அதிகளவான வினாக்கள் பிரச்சினை தீர்த்தல் திறனோடு தொடர்புடைய வினாக்களாகவே அமைந்து காணப்படும். என்று சொன்னால் மாணவர்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய வினாக்களை இந்த திறனின் ஊடாக அமைக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது வினா, மேலே தரப்பட்ட ஏ பி சி டி ஆகிய நான்கு பெட்டிகளில் முறையே ஐம்பத்தாறு, நூற்று பதிமூன்று, எழுபத்தைந்து, தொன்னூற்றெட்டு எண்ணிக்கையில் சிவப்பு நிற பந்துகளும் நீல நிற பந்துகளும் ஒவ்வொரு பெட்டிகளிலும் காணப்படுகின்றன. இரண்டு பெட்டிகளில் மாத்திரம் சிவப்பு நிற பந்துகளை விட ஏழு நீல நிற பந்துகள் கூடுதலாக காணப்படுகின்றன. அவ்விரு பெட்டிகளும் எவை? தரப்பட்ட வினாவில் இருக்கக்கூடிய பிரதானமான விடயங்களை கூறுகின்றேன், கவனித்துக் கொள்ளுங்கள். நான்கு பெட்டிகள் தரப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே இருக்கக்கூடிய மொத்த பந்துகளுடைய எண்ணிக்கை இங்கே தரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டு பெட்டிகளிலே இரண்டு பெட்டிகளிலே இருக்கக்கூடிய சிவப்பு நிற பந்துகளை விட ஏழு நீல நிற பந்துகள் கூடுதலாக காணப்படுகின்றதாம் இரண்டு பெட்டிகளிலே. அந்த இரண்டு பெட்டிகளும் எவை என்பதுதான் இங்கே வினா. மிக இலகுவான வழிமுறையை பயன்படுத்தி இந்த வினாவுக்கான விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எவ்வாறுன்னு சொன்னால், இரண்டு பெட்டிகளிலே சிவப்பு நிற பந்துகளை விட ஏழு நீல நிற பந்துகள் கூடுதலாக காணப்படுகின்றன சொல்லி சொன்னால் அதற்கான அர்த்தம், அதற்கான கருத்து, சிவப்பு நிற பந்துகளுக்கும் நீல நிற பந்துகளுக்கும் இடையிலான வித்தியாசம், அந்த எண்ணிக்கைக்கு இடையிலான வித்தியாசம் ஏழு. ஏதாவது ரெண்டு பெட்டிகளுக்குள் தான் அவ்வாறு காணப்படுகின்றதாம். அவற்றைத்தான் நாங்கள் இனங்காண வேண்டியதாக இருக்கும். எனவே இந்த இடத்திலே நீங்கள் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது தொடர்பாக நான் ஏற்கனவே பல தடவை வினாக்களை பதிவேற்றியிருக்கின்றேன் எண்களுடைய இயல்புகள் தொடர்பாக. அதாவது இரண்டு எண்ணிக்கைக்கு இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் ஒற்றை எண்ணாக காணப்பட்டால், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இரண்டு எண்ணிக்கைக்கு இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் ஒற்றை எண்ணாக காணப்பட்டால் அந்த பெட்டிக்குள் இருக்கக்கூடிய மொத்த பந்துகளுடைய எண்ணிக்கையும் ஒற்றை எண்ணாகவே காணப்படும். ஏனென்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டு பெட்டிகளுக்குள் இருக்கக்கூடிய சிவப்பு நிற பந்துகளுடைய எண்ணிக்கையை விட ஏழு நீல நிற பந்துகள் கூடுதலாக இருக்காம் இரண்டு பெட்டிகளுக்குள். ஆகவே இங்கே சிவப்பு நிற பந்துகளை விட ஏழு நீல நிற பந்துகள் கூடுதலாக இருக்கின்றன என்று சொன்னால் அந்த இரண்டு பெட்டிகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய மொத்த பந்துகளுடைய எண்ணிக்கை ஒற்றை எண்ணாகவே இருக்க வேண்டும். ஆகவே நான்கு பெட்டிகளிலும் ஒற்றை எண்ணை காட்டக்கூடிய அந்த இரண்டு பெட்டிகளையும் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். நான்கு பெட்டிகளையும் கவனி கவனித்துக் கொள்ளுங்கள். பெட்டி ஏக்குள்ளே ஐம்பத்தி ஆறு பந்துகள், பெட்டி பிக்குள் நூற்று பதிமூன்று, சிக்குள் எழுபத்தைந்து, டிக்குள் தொண்ணூற்றி எட்டு. ஆகவே இந்த நான்கு பெட்டிகளிலும் இரண்டு பெட்டிகள், அதாவது பி கம சி, இந்த இரண்டு பெட்டிகளுக்குள் இருக்கக்கூடிய பந்துகளுடைய மொத்த எண்ணிக்கை ஒற்றை எண்ணாக இருக்கின்றது. நூற்று பதிமூன்று மற்றது எழுபத்தைந்து, இந்த ரெண்டுமே தனித்து ஒற்றை எண்ணாகவே இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக சிவப்பு நிற பந்துகளை விட ஏழு நீல நிற பந்துகள் கூடுதலாக காணப்படுவது பெட்டி பிக்குள்ளும் சிக்குள்ளும். இதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வினாவை எவ்வாறு செய்தேன் என்று சொன்னால், அந்த எண்ணிக்கை, இந்த வித்தியாசம் ஒற்றை எண்ணாக காணப்பட்டால் மொத்த எண்ணிக்கையும் ஒற்றை எண்ணாக காணப்படும். வித்தியாசம் இரட்டை எண்ணாக காணப்பட்டால் மொத்த எண்ணிக்கையும் இரட்டை எண்ணாக காணப்படும். அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, ஆகஸ்ட் மாதம் ஒன்றில் ஐந்து வியாழக்கிழமைகள் காணப்படுகின்றன எனின் அம்மாதத்தில் ஐந்து தடவைகள் நிச்சயமாக காண முடியாத இரண்டு நாட்களும் யாதாக இருக்கும். ஒரு மாதம் தரப்பட்டிருக்கின்றது, அது முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம். அதிலே ஐந்து வியாழக்கிழமைகள் காணப்படுகின்றனவாம். அவ்வாறாக இருந்தால் அந்த மாதத்திலே ஐந்து தடவைகள் நிச்சயமாக காண முடியாத இரண்டு நாட்களும் யாதாக இருக்கும் என்பதுதான் வினா. முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதத்திலே உங்களுக்கு தெரியும், முதலாம், இரண்டாம், மூன்றாம் திகதிகளில் பெறக்கூடிய அந்த நாட்கள் தான் ஐந்து தடவைகள் காணப்படும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதமாக இருந்தால் அதிலே முதலாம், இரண்டாம், மூன்றாம் திகதிகளில் வரக்கூடிய அந்த நாட்கள் தான் ஐந்து தடவைகள் காணப்படும். ஆகவே இங்கே எங்களுக்கு தரப்பட்ட தரவு ஐந்து வியாழக்கிழமைகள் காணப்படுகின்றன என்பதுதான் தரவாக இருக்கின்றது. அந்த ஐந்து வியாழக்கிழமை, அந்த வியாழக்கிழமையை நாங்கள் முதலாவதாக முதலாம் திகதியிலே எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், என்னென்னு சொன்னால் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதமாக இருந்தால் முதலாம் திகதி, இரண்டாம் திகதி, மூன்றாம் திகதி, இந்த மூன்று திகதிகளிலும் வரக்கூடிய தினம் ஐந்து தடவைகள் வரும். ஆகவே ஐந்து வியாழக்கிழமைகள் காணப்படுவதாக இங்கே வினாவிலே தரப்பட்டிருக்கின்றது. நான் முதலாம் தேதியிலே அந்த வியாழக்கிழமையை இட்டுக்கொண்டால் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கும், மூன்றாம் தேதி சனிக்கிழமையாக இருக்கும். ஆகவே முதலாம் தேதி வியாழக்கிழமையாக இருக்கின்ற போதில் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஐந்து தடவைகள் காணப்படும். வியாழன் ஐந்து தடவைகள் காணப்படுகின்றன, வெள்ளியும் ஐந்து தடவைகள் காணப்படுகின்றன, சனி. ஆகவே வியாழன், வெள்ளி, சனி என்றவாறு இந்த மூன்று நாட்களும் ஐந்து தடவைகள் காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த வியாழக்கிழமை நான் மூன்றாம் தேதியிலே இட்டுக்கொண்டேனாக இருந்தால் இரண்டாம் தேதி புதன்கிழமையாக இருக்கும், முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு வடிவத்தையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதலிலே வியாழக்கிழமை நான் முதலாம் தேதிக்கு போட்டிருக்கின்றேன். அடுத்த தடவை மூன்றாம் தேதியிலே அந்த வியாழக்கிழமையை போட்டிருக்கின்றேன். எனவே இரண்டாம் தேதி புதன்கிழமையாக இருக்கும், முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். இதனை கவனித்து பாருங்கள். இவ்வாறு பார்க்கின்ற போது செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூன்று தினங்களும் ஐந்து தடவைகள் வந்தே ஆக வேண்டும். எனவே இந்த ஒழுங்கிலே நீங்கள் கவனிப்பீர்களாக இருந்தால் இரண்டு நாட்கள் மாத்திரம் இங்கு தவறவிடப்படும். அதாவது இந்த ஒழுங்கிலே வர முடியாததாக காணப்படும். அந்த இரண்டு நாட்களும் ஞாயிற்றுக்கிழமை மற்றது திங்கட்கிழமை. ஏனைய ஐந்து நாட்களும் இந்த ஒழுங்கிலே மூன்று தடவைகள் வரக்கூடியதாக இந்த வினாவை நாங்கள் அமைக்கக்கூடியதாக இருக்கும். நன்றாக இந்த விடயத்தை அவதானித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, ஒவ்வொன்றும் எட்டு மீட்டர் நீளமான நான்கு கம்பி துண்டுகள் இரண்டு மீட்டர் ஒன்றின் மீது ஒன்று வைத்து ஒட்டப்பட்டது எனின் ஒட்டிய பின் கம்பியின் நீளம் யாது? இதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் எட்டு மீட்டர் நீளமான நான்கு கம்பி துண்டுகள், நான்கு கம்பி துண்டுகளும் ஒரே அளவானதாக இருக்கின்றது. அந்த நான்கு கம்பி துண்டுகளையும் இரண்டு மீட்டர் ஒன்றின் மீது ஒன்று இருப்பதாக வைத்து ஒட்டப்படுகின்றது. நான்கு கம்பி துண்டுகளாக இருக்கின்ற போது மூன்று இடங்களிலேயே ஒட்டப்படும். அதனை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஏற்கனவே ஆரம்பத்திலே சிறிய சிறிய நுண்ணறிவு வினாக்களாக நான் உங்களுக்கு இதிலே பகிர்ந்திருக்கின்றேன். நான்கு கம்பி துண்டுகள் ஒட்ட வேண்டுமாக இருந்தால் மூன்று இடங்களிலே ஒட்டப்படும். அந்த ஒட்டப்படுகின்ற அளவும் இங்கே தரப்பட்டிருக்கின்றது, இரண்டு மீட்டர் அளவிலே ஒட்டப்படுகின்றது. இவ்வாறாக ஒட்டப்படுகின்ற போது ஒட்டிய பின்னர் கிடைக்கக்கூடிய அந்த அளவு, கம்பியினுடைய அளவுதான் இங்கே வினாவாக கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலில் நாங்கள் மொத்த கம்பி துண்டுகளுடைய நீளத்தை பார்ப்போம். நான்கு கம்பி துண்டுகளும் எட்டு மீட்டர் படி முப்பத்தி ரெண்டு மீட்டராக இருக்கும். மூன்று இடங்களிலே வைத்து ஒட்டப்படுகின்றது. இவ்வாறு ஒட்டப்படுகின்ற போது மொத்த அளவுகளிலே அந்த ஒட்டப்படுகின்ற நீளம் குறைவடையும். மொத்த அளவுகளிலே ஒட்டப்படுகின்ற அந்த அளவு குறைவடையும். இங்கே மூன்று இடங்களிலே நாங்கள் ஒட்டுகின்றோம். மூன்று இடங்களிலே இரண்டு மீட்டர் படி ஆறு மீட்டர் குறைவடையும். ஆகவே முப்பத்தி ரெண்டு மீட்டரிலே ஆறு மீட்டரை நாங்கள் கழிக்கின்ற போது இறுதியாக எங்களுக்கு ஒட்டிய பின்னர் இருக்கக்கூடிய கம்பியினுடைய நீளம் எங்களுக்கு கிடைக்கும் இருபத்தாறு மீட்டர். அடுத்த வினா, பெட்டியொன்றில் சிவப்பு, பச்சை, நீலம், மஞ்சள் ஆகிய நிறங்களில் தலா ஆறு பந்துகள் வீதம் உள்ளன. ஒரே நிறத்திலான இரண்டு பந்துகளை பெறுவதற்கு ஆக குறைந்தது எத்தனை பந்துகளை வெளியே எடுக்க வேண்டும்? இங்கே நாங்கள் பார்க்க வேண்டியது எத்தனை நிறப்பந்துகள் காணப்படுகின்றன என்பதைத்தான் பார்க்க வேண்டும். நான்கு நிறங்களிலே பந்துகள் காணப்படுகின்றது. சிவப்பு, பச்சை, நீலம், மஞ்சள் நான்கு நிறங்களிலே காணப்படுகின்றது. தலா ஆறு பந்துகள் அவ்வாறாக இருந்தால் ஒவ்வொரு நிறங்களிலும் ஆறு பந்துகள் காணப்படுகின்றது. இவ்வாறாக இருக்கின்ற போது ஒரே நிறத்திலான இரண்டு பந்துகளை நாங்கள் பெறுவதற்கு எத்தனை பந்துகளை வெளியே எடுக்க வேண்டும் என்பதுதான் வினா. இந்த வினாவை இலகுவாக செய்வதற்கு எத்தனை நிறங்கள் உள்ளே காணப்படுகின்றனவோ அந்த நிறங்களுடைய எண்ணிக்கையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். மேலே பெட்டிக்குள்ளே நான்கு நிறங்கள் காணப்படுகின்றன. ஆகவே நான்கோடு ஒன்றை கூட்டுகின்ற போது ஐந்து கிடைக்கும். மொத்தமாக நீங்கள் ஐந்து பந்துகளை வெளியே எடுத்துக்கொண்டால் அவற்றில் குறைந்தது இரண்டு பந்துகள் ஒரே நிறமாக இருக்கும். ஒரே நிறத்திலே குறைந்தது இரண்டு பந்துகள் எனும் கிடைக்கும். அதனை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினாவை கவனியுங்கள். இது ஒரு வரிசையோடு தொடர்புடைய ஒரு வினா. இது ஒரு கடந்த கால வினா வடிவம். அதிலே ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தி வினாவை வடிவமைத்திருக்கின்றேன். வரிசை ஒன்றில் பாவலனுக்கும் கோகுலனுக்கும் இடையே ஒன்பது பிள்ளைகளும் கோகுலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே பன்னிரண்டு பிள்ளைகளும் நிற்கின்றனர். பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே நிற்கத்தக்க பிள்ளைகளின் எண்ணிக்கையாக அமையாதது. நிற்கத்தக்க பிள்ளைகளின் எண்ணிக்கையாக அமையாதது. ஆகவே இரு அந்த இருவருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய எண்ணிக்கையிலே இரண்டு விடைகள் இருப்ப இருப்பதை நீங்கள் முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அமையாத விடைதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. தரப்பட்ட தரவுகளை முதலிலே குறித்துக் கொள்வோம். பாவலனுக்கும் கோகுலனுக்கும் இடையே ஒன்பது பிள்ளைகள், அதே போன்று கோகுலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே பன்னிரண்டு பிள்ளைகள். முதலில் இந்த இந்த இங்கே குறித்த இந்த ஒழுங்கமை ஒழுங்கமைப்பை பார்க்கின்ற போது பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே நிற்கக்கூடிய ஒரு எண்ணிக்கையை நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருபத்தி ரெண்டு பேர் ஒரு ஒரு எண்ணிக்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இதிலே தரப்பட்ட இந்த குறித்திருக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் கவனித்தீர்களாக இருந்தால் இலகுவாக உங்களுக்கு விளங்கும். பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இருபத்தி ரெண்டு பேர் நிற்கக்கூடியதாக இருக்கின்றது தரப்பட்ட தரவின்படி. ஆனால் இங்கே வினா நிற்கத்தக்க பிள்ளைகளின் எண்ணிக்கையாக அமையாதது என்பதுதான் வினாவாக இருக்கின்றது. ஆகவே இருபத்தி ரெண்டு அமையலாம், இரண்டு நபர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம். எனவே இது விடையாக அமையாது. அதே போல இன்னொரு எண்ணிக்கையும் எங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கையாக இருக்கின்றது. அதையும் பார்ப்போம். பாவலனுக்கும் கோகுலனுக்கும் இடையே ஒன்பது பேர். நான் மீண்டும் அதனை இன்னொரு வழியிலே இந்த வரிசையிலே மாணவர்கள் நிற்கின்ற அந்த ஒழுங்குமுறையை இன்னொரு வழியிலே குறிக்கின்றேன். பாவலனுக்கும் கோகுலனுக்கும் இடையிலே ஒன்பது பேர். அதே நேரம் கோகுலனுக்கும் ராகுலனுக்கும் இடையிலே பன்னிரண்டு பேர் என்கின்ற தரவை நான் இன்னொரு வழியிலே குறித்துக் கொள்கின்றேன். எவ்வாறு என்று சொன்னால், ராகுலனை பாவலனுக்கு முன்னே நிறுத்திக் கொள்கின்றேன். நன்றாக இங்கே குறித்திருக்கிற அந்த அடையாளத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் இலகுவாக உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாவலனுக்கு முன்னே கோகுலனை நிறுத்தி இருக்கின்றேன். அவ்வாறு நிறுத்தியிருக்கின்ற போதும் கோகுலனுக்கும் ராகுலனுக்கும் இடையிலே பன்னிரண்டு நபர்கள் நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலே முதலிலே நான் குறிப்பிட்ட அந்த ஒழுங்கிலே கோகுலனுக்கு பின்னே ராகுலன் நின்றிருப்பார், இடையிலே பன்னிரண்டு நபர்கள் நின்றிருப்பார்கள். இரண்டாவது வழிமுறையிலே கோகுலனுக்கு முன்னே, அதிலும் பாவலனுக்கு முன்னே ராகுலனை நான் நிறுத்தி இருக்கின்றேன். அவ்வாறாக இருக்கின்ற போதும் பன்னிரண்டு நபர்கள் இங்கே நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறாக இருந்தால் நன்றாக கவனியுங்கள், பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இரண்டு நபர்கள் நிற்கக்கூடியதாக இருக்கும். பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இரண்டு நபர்கள். ஏனென்று சொன்னால் கோகுலனுக்கும் பாவலனுக்கும் ஏற்கனவே ஒன்பது நபர்கள் இரு இரண்டு நபர்களுக்கும் இடையில் நிற்கின்றார்கள். அந்த ஒன்பதோடு பாவலனை சேர்த்தால் பத்தாவது நபர். அதன் பின்னர் இன்னும் இரண்டு பேர் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மொத்தமாக பன்னிரண்டு பேர். கோகுலனுக்கும் ராகுலனுக்கும் இடையிலே பன்னிரண்டு நபர்கள் இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒன்பது நபர்கள், அதோடு சேர்த்து பாவலனை சேர்த்தால் பத்தாவது நபர். இந்த பத்தோடு இன்னும் இரண்டு நபர்கள் சேர்க்கப்பட வேண்டும். அந்த இரண்டு நபர்களும் எங்கு வருவார்கள் சொன்னால் பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே. பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே. இந்த வினா சற்று குழப்பமாக இருக்கும். நீங்கள் இந்த படத்தையும் நான் கூறுகின்ற விடயங்களையும் சரியாக அவதானிக்கின்ற போது உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இரண்டு நபர்களும் நிற்கக்கூடியதாக இருக்கும். எனவே இரண்டு வழிமுறைகளிலே இரண்டு வழிமுறைகளிலே இரண்டு விதமான எண்ணிக்கை விடயங்களுக்கு கிடைக்கின்றது. எவ்வாறு சொன்னால் பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இருபத்தி ரெண்டு நபர்களும் நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. பாவலனுக்கும் ராகுலனுக்கும் இடையே இரண்டு நபர்களும் நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நிற்க முடியாத, எங்களுக்கு கிடைக்கா அல்லது அமையாத எண்ணிக்கையாக இருபத்தொன்று காணப்படும். எனவே இரண்டு ஏனைய இரண்டு விடைகளுமே அந்த இரண்டு நபர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய எண்ணிக்கையாக அமையும். எனவே இந்த வினாவை மீண்டும் மீண்டும் நான் கூறிய விடயத்துக்கேற்ற வகையிலே, இங்கே நான் காட்சிப்படுத்தி இருக்கின்ற விதத்துக்கேற்ற வகையிலே நன்றாக அவதானித்து நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து பார்க்கின்ற போதே இந்த வினாவை இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். இது வரிசை சார்ந்த ஒரு கடந்த கால வினா வடிவத்தினுடைய ஒரு மாற்று வடிவம். அதனை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த வினா, ஒரு துவிச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் அவற்றின் பாதுகாப்பிற்கு வழங்கப்படும் பற்றுச்சீட்டு கட்டு ஒன்றில் ஆயிரத்து நூற்று ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்து இருநூற்று ஒன்று வரை எண்கள் தொடராக ஒழுங்குமுறையிலே அச்சிடப்பட்டிருந்தன. அவற்றில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆகிய பற்றுச்சீட்டுகள் அச்சிடப்படவில்லை எனின் தற்போதுள்ள பற்றுச்சீட்டுகளின் எண்ணிக்கை யாது? ஒரு துவிச்சக்கர வண்டி திரைப்படத்திலே இருக்கக்கூடிய பற்றுச்சீட்டோடு தொடர்புடைய விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஆரம்ப இலக்கமும் முடிவடைகின்ற இலக்கமும் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே முதலிலே நாங்கள் அதனை பார்த்துக் கொள்வோம், எத்தனை பற்றுச்சீட்டுகள் அச்சிடப்பட்டிருக்கின்றன என்று. ரெண்டாயிரத்தி இருநூற்று ஒன்றிலிருந்து ஆயிரத்தி நூற்று ஒன்றை கழிக்க வேண்டும். அதன் பின்னர் ஒன்றை சேர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாங்கள் ஒரு தொடக்கத்திலிருந்து முடிகிற எண்ணை நாங்கள் கழிக்கின்ற போது மீண்டும் ஒன்றை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். இந்த வினாவின்படி ஆயிரத்தி நூற்று ஒன்று பற்றுச்சீட்டுகள் அச்சிடப்பட்டிருக்கின்றன. அதிலே ஐந்து பற்றுச்சீட்டுகள் அச்சிடப்படவில்லை. ஐந்து இலக்கங்கள், ஐந்து ஐந்து எண்கள் இங்கே அச்சிடப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவற்றை நாங்கள் அதிலே கழித்துக் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி நூற்றி ஒன்றிலிருந்து ஐந்தை கழித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு கழிக்கின்ற போது எங்களுக்கு மீதமாக இருக்கின்ற மொத்த பற்றுச்சீட்டுகளுடைய எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும் ஆயிரத்து தொண்ணூற்று ஆறு. இது இந்த பற்றுச்சீட்டிலே ஒவ்வொரு பக்கங்களிலே தான் ஒவ்வொரு எண்கள் அச்சிடப்படும். ஆகவே தான் நான் ஐந்து எண்களையும் நேரடியாகவே கழித்திருக்கின்றேன். இதில் மிக முக்கியமான விடயம், நீங்கள் முதலாவதாக கழிக்கின்ற அந்த எண்ணிக்கை தான். எப்பொழுதுமே முடிவற்ற முடிவடைந்த எண்ணிலிருந்து தொடக்க எண்ணை கழித்து அதன் பின்னர் ஒன்றை சேர்க்க வேண்டும். அப்போதுதான் அங்கே இருக்கக்கூடிய மொத்த தொடர்கள் அல்லது மொத்த எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். அதனை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, முரளியின் வயதின் அரைவாசி தரணியின் வயதாகும். தரணியின் வயதின் அரைவாசி பரணியின் வயதாகும். பரணியின் வயதின் மூன்று மடங்குடன் மூன்றை கூட்டினால் கபிசனின் வயது கிடைக்கும். முரளி, தரணி, பரணி ஆகியோர் வயதுகளின் கூட்டுத்தொகை எண்பத்தி நான்கு வருடங்கள் எனின் கபிசனின் வயது யாது? முதலிலே இங்கே நான்கு நபர்களுடைய வயதுகள் தொடர்பாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல் மூன்று நபர்களை நான் எடுத்துக்கொள்கின்றேன். அந்த மூன்று நபர்களுடைய வயதுகளுக்கு இடையிலே சொல்லப்பட்ட மடங்கினுடைய தொடர்பிலே முரளியின் வயதின் அரைவாசி தரணி, தரணியின் வயதின் அரைவாசி பரணி என்கின்ற போது பரணியினுடைய வயதிலிருந்து பார்க்கின்ற போது பரணியின் வயதின் இரண்டு மடங்கு தரணியாக இருக்கும், தரணியுடைய வயதாக இருக்கும். தரணியினுடைய வயதின் இரண்டு மடங்காக இருக்கும் முரளியுடைய வயதாக இருக்கும். இந்த மூன்று நபர்களை முதலில் எடுத்துக்கொள்வோம். மொத்தமாக இவர்களுடைய வயதுகளுடைய மடங்குகளை பார்க்கின்ற போது மொத்தமாக ஏழு மடங்கு எங்களுக்கு கிடைக்கின்றது. மொத்தமாக ஏழு மடங்கு. இந்த ஏழு மடங்கும் எண்பத்தி நான்கு வருடங்களுக்கு சமனாக இருக்கின்றது. எண்பத்தி நான்கு வருடங்களுக்கு சமனாக இருக்கின்றது. ஆகவே நான் எண்பத்தி நான்கை ஏழாலே வகுத்து ஒரு மடங்குக்குரியவருடைய வயதை நான் காண்கின்றேன். அதாவது எண்பத்தி நான்கு ஏழால் வகுக்கின்ற போது பன்னிரண்டு கிடைக்கும். இங்கே ஒரு மடங்குக்குரியவர் பரணி. ஆகவே பரணியினுடைய வயது பன்னிரண்டு வருடங்களாக இருக்கும். அதன் பின்னர் நாங்கள் அடுத்த ஒழுங்கை நாங்கள் பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் பரணியின் வயதின் மூன்று மடங்குடன் மூன்றை கூட்டினால் கபிசனுடைய வயது கிடைக்கும். ஆகவே பன்னிரண்டு மூன்று மடங்கு முப்பத்தி ஆறு, அதனோடு மூன்றை கூட்டுகின்ற போது கபிசனுடைய வயது எங்களுக்கு கிடைக்கும். கபிசனுடைய வயது முப்பத்தி ஒன்பது வருடங்களாக இருக்கும். ஆகவே இதுவும் ஒரு கடந்த கால வினா வடிவத்திலே ஒரு சிறிய மாற்றத்தை இதிலே ஏற்படுத்தி இருக்கின்றேன். இது வயது சார்ந்த மடங்குகளோடு சார்ந்த ஒரு வினாவாக இருக்கும். அடுத்த வினா, நேராக வரிசையில் ஐந்து கொடிகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. வெள்ளை கருப்பு நிற கொடிகள் முறையே வரிசையில் முதலிலும் இறுதியிலும் காணப்பட்டன. நீலக்கொடியின் வலப்பக்கமாக மஞ்சள் கொடியும் சிவப்பு கொடியின் வலப்பக்கமாக நீலக்கொடியும் தொங்கவிடப்பட்டுள்ளன. கருப்பு கொடிக்கு மிக அண்மையில் உள்ள கொடியின் நிறம் யாது? தரப்பட்ட தரவுகளை முதலில் குறித்துக் கொள்வோம். ஐந்து கொடிகள். அந்த ஐந்து கொடிகளிலே முதலிலும் இறுதியிலும் இருக்கக்கூடிய நிறங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளை கம கருப்பு நிற கொடிகள் முறையே வரிசையில் முதலிலும் இறுதியிலும் மேலே முறையே என சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே வெள்ளை கருப்பு முதலிலும் இறுதியிலும் என்று சொல்லப்படுகின்ற போது வெள்ளை முதலாவது கொடியாகவும் கருப்பு இறுதி கொடியாக காணப்படும். அதே நேரம் நீல கொடியின் வலப்பக்கமாக மஞ்சள், சிவப்பு கொடியின் வலப்பக்கமாக நீலம். இந்த தொடர் அடுத்த வாக்கியங்களை வாசிக்கின்ற போது உங்களுக்கு தெரியும். இந்த ஐந்து நிறங்களிலே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீலக்கொடியின் வலப்பக்கமாக மஞ்சள் கொடியும் சிவப்பு கொடியின் வலப்பக்கமாக நீலக்கொடியும் என்று நீங்கள் வாசிக்கின்ற போதே உங்களுக்கு விளங்கி இருக்கும். நீலம் நடுவிலே இருக்க வேண்டிய கொடியாக இருக்கும். நீலத்துக்கு வலது பக்கத்திலும் நிறங்கள் உள்ளது, அதே நேரம் இன்னொரு வேறொரு நிறத்தினுடைய வலப்பக்கத்திலும் நீலம் இருக்கின்றது. ஆகவே நீலக்கொடியானது நடுவிலே அமைய வேண்டிய கொடியாக இருக்கும். பாருங்கள், நீலத்திற்கு வலப்பக்கத்திலே மஞ்சளும் சிவப்பிற்கு வலப்பக்கமாக நீலமும் காணப்படுகின்றது. ஆகவே இறுதியாக வினாவானது கருப்பு கொடிக்கு மிக அண்மையிலே இருக்கக்கூடிய கொடியின் நிறம். கருப்பு கொடிக்கு மிக அண்மையிலே இருப்பது மஞ்சள் நிறமாக காணப்படும். அடுத்த வினா, மணி ஒன்று எட்டு நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலிக்கும், இன்னொரு மணி ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலிக்கும். இரண்டு மணிகளும் முதற் தடவையாக முற்பகல் எட்டு பதினைந்து மணிக்கு ஒன்றாக ஒலித்தது எனின் நான்காவது தடவையாக எத்தனை மணிக்கு ஒன்றாக ஒலிக்கும்? இரண்டு மணிகள் ஒலிக்கின்ற அந்த நேர வேறுபாடு இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டு மணிகளும் அதில் ஒரு மணி ஆறு நிமிடங்களுக்கு ஒரு தடவையும் இன்னொரு மணி எட்டு நிமிடங்களுக்கு ஒரு தடவையும் ஒலிக்கின்றது. முதல் தடவையாக முற்பகல் எட்டு பதினைந்து மணிக்கு ஒன்றாக ஒலித்தது எனின் நான்காவது தடவை. எனவே இதை நாங்கள் இந்த இலக்கங்கள் எண்களுக்கிடையே இருக்கக்கூடிய மடங்கு சார்ந்த வகுபடுகின்ற தன்மை தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இலகுவாக இதற்கான விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆறு எட்டு இந்த இரண்டு இலக்கங்களுக்கும் பொதுவான, அதாவது இந்த இரண்டு இலக்கங்களும் மீதியின்றி வகுப்படக்கூடிய எண்களை நாங்கள் முதலிலே பார்க்க வேண்டும். முதலாவதாக மீதியின்றி வகுப்படும் எண்ணை பார்க்கின்ற போது இந்த இரண்டு எண்ணையும் பெருக்கி அதன் பின்னர் இந்த இரண்டு எண்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தினாலே வகுக்கின்ற போது முதலாவது எண் எங்களுக்கு கிடைக்கும். ஆறையும் எட்டையும் பெருக்குகின்றோம், நாற்பத்தெட்டு. நாற்பத்தி எட்டு நான் இரண்டாலே வகுத்திருக்கின்றேன். அந்த இரண்டு என்பது எவ்வாறுன்னு சொன்னால் எட்டுக்கும் ஆறுக்கும் இடையிலான வேறுபாடு இரண்டு. ஆகவே நாற்பத்தி எட்டு இரண்டாலே வகுத்து இருபத்தி நான்கை நான் எடுத்துக்கொள்கின்றேன். இருபத்தி நான்கு தான் எட்டிற்கும் ஆறுக்குமான பொதுவான முதலாவது எண். அதாவது எட்டாலும் ஆறாலும் மீதியின்றி வகுப்படக்கூடிய முதலாவது எண். நீங்கள் ஏற்கனவே படித்திருப்பீ படித்திருப்பீர்கள் இந்த மீதியின்றி வகுப்படும் எண்கள் தொடர்பாக. அதனைத்தான் இங்கே பயன்படுத்துகின்றோம். ஆறும் எட்டும் இந்த இரண்டு எண்களை பெருக்குகின்றோம், இரண்டாலே வகுக்கின்றோம். வகுக்கின்ற போது கிடைக்கின்ற இருபத்தி நான்கு தான் ஆறு எட்டு இந்த இரண்டு எண்களாலுமே மீதியின்றி வகுப்படக்கூடிய முதலாவது எண். எனவே இந்த பொதுவான இந்த வேறுபாட்டை வைத்துத்தான் இதற்கான விடையை பார்க்க போகிறோம். முதலாவது மணி எட்டு பதினைந்துக்கு ஒலித்திருக்குமாக இருந்தால் அடுத்தது நீங்கள் இருபத்தி நான்கு நிமிடங்களை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டுகின்ற போது எட்டு முப்பத்தொன்பது. பின்னர் இருபத்தி நான்கு நிமிடங்களை கூட்ட வேண்டும், ஒன்பது மூன்று. அத்தோடு நான்காவது தடவையாக நான்காவது தடவையாக ஒலி எழுப்புகின்ற அந்த நேரம் எங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி நான்கை கூட்டுகின்ற போது ஒன்பது இருபத்தேழு. ஆகவே இரண்டு மணிகளும் நான்காவது தடவையாக முற்பகல் ஒன்பது இருபத்தேழுக்கு ஒலித்திருக்கும். அடுத்த வினா கனவளவு கொள்ளளவோடு தொடர்புடைய ஒரு வினா. இந்த பிரச்சினை தீர்த்தல் திறனோடு எவ்வாறு மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். ஒன்பது லிட்டர் கொள்ளளவுடைய நீர் பாத்திரம் முழுமையாக நீரினால் நிரப்பப்பட்டு பின்னர் ஏ பி ஆகிய இரு துளைகளின் ஊடாக நீர் வெளியேற்றப்படுகின்றது. துளை ஏயினூடாக நிமிடம் ஒன்றிற்கு இருநூறு மில்லி லிட்டர் நீரும் துளை பியினூடாக நிமிடம் ஒன்றிற்கு முன்னூறு மில்லி லிட்டர் நீரும் வெளியேறும் எனின் பாத்திரத்தில் உள்ள நீர் முழுமையாக வெளியேற எடுக்கும் நேரம் எவ்வளவு? இது இலகுவான வினாவாக இருந்தால் நன்றாக கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இரண்டு துளைகள் வெவ்வேறுபட்ட இடங்களிலே காணப்படுகின்றன. அவ்வாறாக இருக்கின்ற போது அதே நேரம் இரண்டு துளைகளாலும் வெளியேறுகின்ற நீரினுடைய அளவும் வேறுபடுகின்றது. ஏ என்கின்ற துளையினூடாக இருநூறு மில்லி லிட்டர் நீரும் பி என்கின்ற துளையினூடாக முன்னூறு மில்லி நீரும் வெளியேறுகின்றது. எனவே இவற்றை கவனத்தில் கொண்டு வினாவை செய்ய வேண்டும். வினாவை முதலிலே கவனித்துக் கொள்வோம். இந்த பாத்திரத்தினுடைய முழுமையான கொள்ளளவு ஒன்பது லிட்டர். இதிலே நன்றாக கவனியுங்கள், துளை பி ஆனது நான்கு லிட்டர் அளவுடைய அந்த இந்த பாத்திரத்திலே நான்கு லிட்டர் அளவு குறிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுதிக்கு மேலே தான் துளை பி காணப்படுகின்றது. அவ்வாறாக இருந்தால் மொத்த கொள்ளளவு ஒன்பது லிட்டராக இருக்கின்ற போது துளை பி இனுடைய பகுதி, அந்த மேற்பகுதியை நாங்கள் முதலில் இனங்காண வேண்டும். ஏனென்று சொன்னால் முதலில் இனம் காணவோம். ஒன்பது லிட்டர் என்று சொன்னால் ஒன்பதாயிரம் மில்லி லிட்டர், அதிலிருந்து நான்காயிரம் மில்லி லிட்டரை கழிக்கின்ற போது ஐயாயிரம் மில்லி லிட்டர் எங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஐந்து லிட்டர். துளை பி துளை பி பகுதியில் இருந்து மேற்பகுதியானது ஐந்து லிட்டர் நீராக இருக்கின்ற போது இந்த ஐந்து லிட்டர் நீரானது இரண்டு துளைகளுக்குள்ளாலும் வெளியேறும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலே இருக்கக்கூடிய ஐந்து லிட்டர் நீரானது வெளியேறுகின்ற போது இரண்டு துளைகளில் ஊடாகவும் நீர் வெளியேறிக்கொண்டே இருக்கும். அந்த ஐந்து லிட்டர் நீர் முழுமையாக வெளியேறி இந்த நான்கு லிட்டர் அளவுடைய அந்த பரப்பு, அந்த பகுதிக்குள் நீர் வந்த பின்னர் அதன் பிறகு உள்ள நீர் துளை ஏயினால் மாத்திரமே வெளியேறும். பியிற்குள் நீர் எந்த நீருமே வெளியேற வேண்டிய தேவை அங்கே இருக்காது. ஆகவே நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், மேலே இருக்கக்கூடிய ஐந்து லிட்டர் நீரும் இரண்டு துளைகளுக்குள்ளாலும் வெளியேறும். அதன் பின்னர் இருக்கக்கூடிய நான்கு லிட்டர் நீர் துளை ஏயினால் மாத்திரமே வெளியேறும். இதனை முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இரண்டு துளைகளுக்குள்ளாலும் ஒரு நிமிடத்துக்கு வெளியேறக்கூடிய மொத்த நீரை நாங்கள் பார்க்க வேண்டும். துளை ஏயினூடாக இருநூறு மில்லிலிட்டரும் துளை பியினூடாக முன்னூறு மில்லிலிட்டரும் வெளியேறும் என்று சொன்னால் ஒரு நிமிடத்திலே ஒரே நேரத்தில் ஐநூறு மில்லிலிட்டர் நீர் இரண்டு துளைகளுக்குள்ளாலுமே வெளியேறக்கூடியதாக மொத்த நீர் இரண்டு துளைகளிலாலும் ஒவ்வொரு நிமிடமும் வெளியேறுகின்ற மொத்த நீர் ஐநூறு மில்லிலிட்டராக இருக்கும்.
அந்த மேலுள்ள ஐ ஐந்து லிட்டர் நீர் வெளியேறும் வரைக்கும். ஆகவே ஐந்து லிட்டரை நான் ஐநூறால் வகுக்கின்றேன். அதாவது ஐ ஐயாயிரத்துக்குள் எத்தனை ஐநூறு இருக்கின்றது என்று பார்க்கின்றேன், பத்து. ஆகவே பத்து நிமிடங்களில் மேலே இருக்கக்கூடிய அந்த ஐந்து லிட்டர் நீர் அவ்வளவும் முற்றாக வெளியேறும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், பத்து நிமிடங்களில் மேலே இருக்கக்கூடிய ஐந்து லிட்டர் நீர் முழுமையாக வெளியேறும். அதன் பின்னர் கீழே இருக்கக்கூடிய அந்த நான்கு லிட்டர் நீர் தனித்து துளை ஏயினால் மாத்திரமே வெளியேறிக் கொண்டிருக்கும். ஆகவே துளை ஏயினாலே நிமிடத்துக்கு இருநூறு மில்லி லிட்டர் நீர் வெளியேறுமாக இருந்தால் இந்த நான்கு லிட்டர், அதாவது நாலாயிரம் மில்லி லிட்டர் நீரும் ஒவ்வொரு நிமிடமும் இருநூறு இருநூறாக வெளியேறுகின்ற போது எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று பார்க்க போகிறோம். நாலாயிரத்துக்குள் இத்தனை இருநூறு இருக்கின்றது என்று பார்ப்போம். அவ்வாறு பார்க்கின்ற போது இருபது தடவைகள், அதாவது இருநூறு மில்லி லிட்டர் நீராக வெளியேறுகின்ற போது நான்கு லிட்டர் நீரும் இருபது நிமிடங்களில் முழுமையாக வெளியேறும். ஆகவே இந்த பாத்திரம், இந்த வினாவானது முழுமையாக வெளியேற நீர், பாத்திரத்துக்குள் இருக்கக்கூடிய நீர் முழுமையாக வெளியேற எவ்வளவு நேரம் எடுக்கும் என்பதுதான் வினா. எனவே மொத்தமாக பத்தையும் இருபதையும் கூட்டுகின்ற போது எங்களுக்கு மொத்த நிமிடங்கள் மொத்த நிமிடங்கள் எங்களுக்கு கிடைக்கும். முப்பது நிமிடங்களில் பாத்திரம் முழுமையாக வெற்று பாத்திரமாகவே காணப்படும். முழுமையாக நீர் வெளியேறி வெற்று பாத்திரமாக காணப்படும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் மீண்டும் கூறுகின்றேன், மேலே இருக்கக்கூடிய அந்த நான்கு லிட்டர் என்ற அந்த அளவு காட்டப்பட்டிருக்கின்ற பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய அவ்வளவு அந்த அத்தனை நீரும் ஐந்து லிட்டரும் இரண்டு துளைகளுக்குள்ளாலுமே வெளியேறிக் கொண்டிருக்கும். ஒரே நேரத்திலே நாங்கள் நீரை வெளியேற்றுகின்ற போது ஒரு ரெண்டு பகுதிகளாலும் வெளியேறும். அந்த பகுதி பி பி பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய முழுமையான நீர் அவ்வளவு வெளியேறிய பின்னர் இருக்கக்கூடிய நீர் முழுமையாக ஒரு துளையினூடாக மாத்திரமே வெளியேறும். அதனை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சற்று யோசிப்பதற்கு சில வேளைகளில் கடினமாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் இந்த வினாவை செய்து பாருங்கள், அப்போது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, பிரச்சினை தீர்த்தலோடு தொடர்புடைய வினா வடிவங்களிலே ஒரு சில கடினமான வினா வடிவங்களையும் ஒரு சில இலகுவான வினா வடிவங்களையும் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றேன். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளிலே அடுத்த திறன்கள் அவற்றோடு தொடர்புடைய வினா வடிவங்களை பார்ப்போம். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இதில் இருக்கக்கூடிய வினாக்களை மீண்டும் நீங்கள் வீட்டிலே செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.